ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் நான் வந்திருக்கிறப்ப நியூ ஜெர்சியில் ஓக் ட்ரீ ரோடுங்கிற இடத்துல இந்த கடையை பார்த்தேங்க. இந்த கடையை பார்த்துட்டு சரி உள்ளே வந்து பார்க்கலான்னு பார்த்தா நம்ம ஊர் இந்தியாவில் பார்க்குற மாதிரியே அத்தனை பொருட்களும், மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், அப்புறம் பாருங்கள் இங்கே மிக்சி, பழைய மிக்சியெல்லாம் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா நம்ம ஊர் இந்தியன்ஸ் எல்லாம் இங்கே கொண்டாந்து கொடுத்து ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இவங்க வச்சு விற்கிறாங்க. ஏதாவது வேணும்னா ஸ்பேர் பார்ட்ஸு, மிக்சிக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ், குக்கருக்கு தேவையானங்க ஸ்பேர் பார்ட்ஸு. பாருங்கள், கிரைண்டரில் எத்தனை விதமான கிரைண்டர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் நம்ம ஊரில், அது எல்லாமே இங்கே கிடைக்குது. இந்த ஊர் கரண்ட்டு ஒன் டென் வோல்டேஜ்லேயே கிடைக்குதுங்க. அது இல்லாமல் இவங்க இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம், ரியல் பீட்ஸ், ஒரிஜினல் பீட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. பாருங்கள் எவ்வளவு ஸ்ட்ரிங்ஸ் வச்சுருக்காங்க. கோரல், பவளம், அதாவது பவளம், ஜேடு, முத்து, ப்ளூ சஃபயர், கேட்ஸை, அது மாதிரியான நிறையா ஒரிஜினல் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. எல்லாமே இப்போ வந்து தீபாவளி சீசனுங்கிறது, தீபாவளி அதுக்கு அடுத்தது இது மாதிரி கிறிஸ்மஸ், நியூ இயர்லாம் வர்றதுங்கிறதுனால ஒவ்வொரு ஸ்ட்ரிங்ஸுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்குகிற விலையிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே டிஸ்கவுண்ட் பண்ணி. அது இல்லாமல் பாருங்கள், இது மாதிரி சில்வரில் செஞ்ச ஆர்டிஃபிஷியல் ந நகைங்க எல்லாமே வச்சுருக்காங்க. கோரல் பாருங்கள், சைஸ் எந்த சைஸ் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ்லேருந்துமே வச்சு விற்கிறாங்க. அது இல்லாமல் லூஸ்லேயும் வச்சு விற்கிறாங்க. கோரல், ரோஜாப்பூ பவளம் அதெல்லாமே வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் எடை போட்டு கொடுக்குறாங்க. வெள்ளியில் சின்ன சின்ன காயின்ஸ் எல்லாம் வச்சு விக் விற்கிறாங்க. நம்ம ஊர் இந்தியன் சாமானங்கள், இட்லி தட்டம், இந்த மாதிரி பூரி தேய்க்கிற கட்டை பாருங்கள், எல்லாம் இரும்பு கடாயி, தோசை தவா, பூரி வச்சு சப்பாத்திக்கு அழுத்துறமல்ல கையில், அது மாதிரியான ப்ரெஸ்ஸிங் பண்ணுற மிஷினு, பூரி கட்டையில் ரெண்டு மூணு விதம் வச்சுருக்காங்க. இது ஸ்ப்ரவுட்டட் மிஷின்னு சொல்லி நம்ம தானியங்களெல்லாம் முளைக்கட்டுறோம்ல, அதுக்கு தனியாக ஒரு பாத்திரம். இது பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து பெரிய பெரிய பாத்திரம், ரெஸ்டாரண்ட்டுக்கு குக் பண்ணுற மாதிரி சாமானமெல்லாம் வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டு கேட்ரிங் நடத்துகிறவங்களுக்காக வேண்டி பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டு ஹோம் யூஸ்க்கு வேண்டிய சின்ன சின்ன பாத்திரங்களும் இருக்குது. இந்த பக்கம் எல்லாமே கோரல் பவளம், அதோட சைஸ் எல்லாமே ஒரிஜினல் பவளங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்குன்னு சொன்னாங்க. ரியல் பவளம். இதில் பாருங்கள் ஸ்ட்ரிங்ஸ், ஒவ்வொரு ஸ்ட்ரிங்ஸும் வே சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை. லைட் கலர்லேயும் இருக்குது.
பாருங்கள், எந்த சைஸ் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே டிஸ்கவுண்ட். எந்த எடுத்தாலும் எங்களுக்கு இருக்கிற இருபது டாலர் ஒவ்வொன்றும் மினிமம் இருபது டாலர் ஈச் கோரல். அதை விட அதிக சைஸ் பெருசாக ஆக விலையும் ஜாஸ்தி. பாருங்கள், இதெல்லாமே ரோஜாப்பூ பவளம். அதுலேயும் பாருங்கள், லைட் கலர், டார்க் கலர், அதெல்லாமே லூஸில் வச்சு விற்கிறாங்க. வேணுங்கிறது எண்ணிக்கையில் எண்ணி ஒரு பீஸ் இவ்வளவு, இல்லைன்னா எடை போட்டு நிறையா வாங்குறவங்களுக்கு எடை போட்டு கிராம் கணக்குலேயும் கொடுத்துட்றாங்க. எல்லாமே ரியல் ஒரிஜினல், நம்பி வாங்கலாம். பாலாஜி கோரல், பாலாஜி எலக்ட்ரானிக்ஸுன்னு சொல்லி பேர். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஓக்ட்ரி ரோட்டில் இருக்குது, பார்க்கலாம்.
ಹಂಗ್ಯಾ? ನಾನು ಯೂಟ್ಯೂಬರು.
எல்லா சாமானமும் நம்மளுக்கு ஒரே கடையில் கிடச்சிடும். அது மாதிரியான கடைங்க. நம்ம இந்தியன் யூஸ்க்கு தேவையான மிக்ஸி, மிக்ஸி ரிப்பேர் ஆகிடுச்சின்னா அதுக்கு வேண்டிய ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து அப்புறம் ட்ரைப்ளே குக்கரும் கிடைக்கிது இங்கே ப்ரெஸ்டீஜ் கம்பெனியில்.
ಹಾಂ, ಒಳಗಡೆ ದೂರ ಬೇಕು.
அதையும் பார்த்தேன் நான். மிக்ஸி விலை எங்களுக்கு கம்மி விலையில் வேணும்னாலும் அதுவும் வச்சுருக்காங்க. பிராண்டட் மிக்ஸி வேணும்னாலும் பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, அது மாதிரி பிராண்டட் பேனாசானிக், அது மாதிரி நிறையா ப்ரெஸ்டீஜ் மாதிரியான மிக்சியெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே கிஃப்ட் ஐட்டமும் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி கிஃப்ட் ஐட்டங்க. நவராத்திரியில் இங்கெல்லாம் நிறையா இந்தியன் லேடிஸ் எல்லாம் நிறையா பூஜை வச்சு கெட் டுகெதர் வச்சு கூப்பிட்டு எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரியான சின்ன சின்ன பிராஸில் ஆன பொ பொருட்கள் எல்லாமே வச்சு விற்கிறாங்க.
வெள்ளி தங்கம் எல்லாம் விற்கிறாங்க. பழைய தங்கமும் வாங்கிக்கிறாங்க.
எனக்குன்னா ரொம்ப ஆச்சரியம். நம்ம ஊர் இந்தியாவில் ஒரு சில பொருட்களெல்லாம் இங்கே கிடைக்காது. அதெல்லாமே இங்கே எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக வச்சு விற்கிறாங்க. பாருங்கள், இங்கே கும்டி அடுப்பு, நெருப்பில் வந்து செய்கிற அடுப்பு. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு கேரம் போர்டும் வச்சுருக்காங்க. சைஸில் பெரிய சைஸ்லேயும் சின்ன சைஸ்லேயும். இதெல்லாமே தோசை தவா, இரும்பு தவா. இது கேரம் போர்டு சின்ன சைஸு. இங்கே பாருங்கள், பெரிய சைஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான பொருட்களுங்க. இங்கே எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக வர்றதுனால எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக வச்சு மெயின்டைன் பண்ணி கொடுக்குறாங்க. விலை வந்து அதுக்குண்டான அளவுக்கு விலைய வச்சு அவங்க விற்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாமே குக்கர் ஐட்டங்க. எல்லாமே ட்ரைப்ளே குக்கர், வெஜிடபிள் கட்டர், அது மாதிரியான ஐட்டம். இங்கே எல்லாமே பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வச்சுருக்கு. இது எல்லாமே watches, Indian watches, Titan watches. சில இந்தியன்ஸ் வந்து இங்கே இருக்கிறவங்க இந்தியன் பொருள் தான் வேணும்னு விரு விரும்புகிறவங்களுக்கு இங்கே பாருங்கள், பெரிய கிரைண்டரு. நம்ம ரெஸ்டாரண்ட்டு கேட்ரிங் நடத்துகிறவங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்து அப்படியே அவன் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் பணம் கொடுத்துட்டு. அது மாதிரியான பெரிய கிரைண்டரும் வச்சுருக்காங்க. உள்ளாரையும் நிறையா ஸ்டாக் வச்சுருக்காங்க. இது மாடலுக்கு ஒன்று வெளியே வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம ஊரில் விற்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லர்ஸுங்க. கிளிப்பு, ஹேர் கிளிப்பு, இது பேண்டு, கையில் போட்டுக்கிற பேண்டு, ப்ரேஸ்லெட்டு, குட்டி குட்டி ஸ்டட்ஸு, அது மாதிரியான ஐட்டம் எல்லாமே. ஒரு கடைக்குள்ளே போனால் எங்களுக்கு என்ன வேணுமோ துணியை தவிர மற்றது எல்லாமே ஒரே கடையில் வாங்கிட்டு வந்துடலாம். அந்த மாதிரியான கடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி.